இசைஞானி இளையராஜா அன்னக்கிளின்னு ஒரு படம் வந்த பிறகுதான் அவர் வந்து வெளியே பெருமளவில் தர அன்னக்கிளியோட வெற்றி தான். யார் பாது யார் பாது ராஜான்னு ஒரு பையன் மியூசிக் பண்ணியிருக்காரா, யார் அது பட்டையை கலப்புது, இது ஊரில் கேட்ட பாட்டு மாதிரி இருக்குது, நாட்டுப்புற பாட்டோடைய இன்னொரு வடிவமாக இருக்குது, நம்ம மண்ணோடைய ஒரு சாயலோடு இந்த பாட்டு இருக்குது. ஏன்னா பெரும்பாலும் இந்தி பாடல்களுடைய சாயல் தான் வந்துட்டு இருந்தது இளையராஜாவுக்குன்னா. அன்னக்கிளியோடைய அந்த வெற்றி, அன்னக்கிளியோடைய அந்த பாடலுடைய வெற்றி யாருன்னு ராஜான்னு தேட வச்சுது. அதே போல் ரோஜாவில் சின்ன சின்ன ஆசைன்ற அந்த பாடல் ஒரு தேசிய விருது வாங்கின பிறகு அதன் பிறகு யாருப்பா இது இந்த பாட்டை யாருப்பா போட்டது வந்து எங்கப்பா யார் ஏஆர் ரகுமானா ஏஆர் ரகுமானன்ட்டு எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமான ஒரு விசிட்டிங் கார்டு அல்லது முதல் இது வந்து ஒரு முதல் படம் அந்த படம் தான். இந்த படம் யார் பண்ணது அப்படின்ற கேள்வி தான் வந்து. இந்த வைத்திஸ் கொலவரி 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 தான் வந்து அனிருத்தை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துது. ஆனால் ஒரு படம் கூட பண்ணாத ஒருத்தர் sai abhyankkar அப்படின்ற ஒரு மியூசிக் டைரக்டர். ஒரு மியூசிக் டைரக்டர்னு சொல்லாமல் இல்லை, ஏன்னா படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும். ஆனால் ஒரு படம் கூட வரல, 2-3 ஆல்பம் மியூசிக் பண்ணியிருக்கார் பொழுது. ஆனால் 8 படத்தில் கம்மிட் ஆகியிருக்காராம். இது என்னையா மேஜிக், இது என்ன நடக்குது கோலிவுட்டில்? எங்க ஏதாவது ஒரு சொல்லுவாங்கல்ல, ஏதாவது சாம்பிளுக்கு ஒன்று காட்டுங்கன்னுவாங்கல்ல, இல்லை சாம்பிளுக்கு ஒன்று போட்டு காட்டுங்க, ஏதாவது பொருள் வாங்குறது கூட சாம்பிளுக்கு என்னங்க இருக்குதுன்னு கேட்பாங்கல்ல. அது மாதிரி யார் இந்த sai abhyankkar, எங்க என்ன என்ன விஷயம், ஏன் இத்தனை வந்து அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 8 படங்கள்ல எல்லாமே பெரிய பெரிய படங்கள். அதுலேயும் மிக முக்கியமான படம் அட்லி இயக்கத்தில் அல்லு அர்ஜுன் நடிக்கிற அந்த படம். 800 கோடி ரூபாய் அந்த பட்ஜெட் அந்த படத்துக்கு. அந்த படத்தில் வந்து ஹாலிவுட் நடிகர் will Smith நடிக்க போகிறதா ஒரு தகவல். 800 கோடி பட்ஜெட்டு. அது பேன் இந்தியா படம் கிடையாது, பேன் வேர்ல்டு படம். அட்லிக்கும் அனிருத்துக்கும் ஒரு நல்ல ரேப்போ இருக்குது. ஜப்பானுக்கு அனிருத் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அப்போ இருக்கும்போது ஏன் சாய் அபயங்கர்ன்ற ஒருத்தர் வந்து கொண்டு வந்து இன்னும் 800 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் வந்து ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு. அப்புறம் சூர்யா நடிக்கிற கருப்பன், அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் படம், இப்படி ஒவ்வொரு படமாக ஒவ்வொரு படம் எல்லாமே பெரிய படங்களா 8 படங்கள் கம்மிட்டார். யாருப்பா இவர்? இவர் வந்து நெப்போக்கிட்டா அப்படின் பொழுது ஆமாம் நெப்போக்கிட் தான். அப்படி ஒன்றும் பெரிய நெப்போக்கிட்லாம் ஒன்றும் கிடையாது. பாடகர்கள் பாடகி அரணி திப்பு அவருடைய மகன் தான் இந்த sai abhyankkar. ஏன்னா நீங்கள் பெரும் ஆளுமைகள் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக ஒரு என்ட்ரி கிடச்சிச்சின்னு சொல்லலாம். இந்த ஈஸியாக என்ட்ரி கிடைச்சா கூட இப்போ நீங்கள் நடிப்பு இயக்குனர், ஒரு இயக்குனருடைய மகன், ஒரு நடிகருடைய மகன் மகள் அப்படின்னா கூட ரைட்டு, சினிமாக்கள் நடிக்கிறதுக்குள்ளே ஈஸியாக கிடச்சி பண்ணலாம். ஆனால் மியூசிக் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்றில் ப்ரூவ் பண்ணியிருந்தா தானே, ஏதாவது ஒரு இட்டு கொடுத்துருந்தா தானே, ஏதாவது ஒரு படத்தை வந்து பேச வச்சிருந்தா தானே. அப்படிலாம் இல்லாமல் எப்படியா இவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு இதுல 2 விதமா பேசப்படுகிறது. ஒன்று என்னன்னா, sai abhyankkar ஆல்ரெடி வந்து அனிருத்துக்கிட்ட ஒர்க் பண்ணவர் வந்து அநேகமாக ப்ரோக்ராம் இன்சார்ஜா அல்லது வந்து சவுண்ட் இன்ஜினியராக இருந்திருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி ரகுமான்கிட்டையும் அவர் ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. குறிப்பாக அனிருத் கிட்ட ஒர்க் பண்ணும்பொழுது தான் எல்லா வேலையும் கிட்டத்தட்ட அனிருத் வந்து ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருவாரு, இது எல்லா பொறுப்பையும் இவர் தான் பார்த்துப்பாரு. அப்படி ஜவானுக்கு பண்ணும்பொழுது இவருக்கும் அட்லிக்குமான அந்த ரேப்போ, அந்த பிடிச்சி போன ஒரு விஷயம், ஓ திறமை இவர்கிட்டையும் திறமை இருக்குதுன்னு அட்லி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் அங்கிருந்து தான் தொடங்குச்சுன்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாங்கன்னா, அனிருத்திடம் இப்போ இவங்கெல்லாம் பெரிய பெரிய படங்கள் இருக்குல்ல, எல்லாருமே இப்போ யாருன்னா ஒரு கட்டத்தில் இளையராஜா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து ரகுமான், ஒரு கட்டத்தில் அனிருத்னு மாறி இருக்காங்க. இதற்கிடையில சின்ன சின்ன மியூசிக் டைரக்டர்லாம் வரத்து உண்டு. வந்து நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா 90 காலகட்டங்களில் சந்திரபோஸ்னு ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்தார். அவ்வளோ படங்க வந்து இது மனிதன், சங்கர் குரு, காக்கி சட்டை போட்ட மச்சான், அடி வெல்லு வெல்லு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏவிஎம் படம்னு வச்சுங்க, அவரை வந்து சும்மா இல்லை, ஒரு 10 படத்துக்கு மொத்தமாக புக் பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் சங்கர் கணேஷ், அதுக்கப்புறம் சிற்பி சௌந்தர்யன், வித்யாசாகர், எங்க மலரே மௌனமா அப்படின்னு அழகான ஒரு மெலோடி கொடுத்த வித்யாசாகர். அப்படியாப்பட்டவர் இப்போ பார்த்தீங்கன்னா தேசிங் ராஜா 2ன்னு ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாருங்க. எனக்கு கப்புன்னு ஆகி போச்சு டைட்டிலுக்கு பார்த்தோன்னே, வித்யாசாகருடைய நிலைமை இப்படி ஆகணுமான்னு. சரி ஓகே, என்ன பண்ண முடியும், இப்படி இடையில இவங்கெல்லாம் வந்தது உண்டு. ஆனால் இது மாதிரி அனிருத் இப்போ இன்னைக்கு வந்து இளைஞர்கள் 2K கிட்ஸோடைய ஒரு கனவு நாயகனாக இருப்பவர் அனிருத் வந்து. ஏன்னா எல்லாரும் கவிஞர்களை வந்து வாலி அவரு இவருன்னு எழுதிட்டு தேடிட்டு இருக்கும்போது இவர் பார்த்தீங்கன்னா பால் டப்பா, அப்புறம் இந்த டப்பா அந்த டப்பான்னு என்னன்னே தெரியல. அது காரணம் என்னன்னா எந்த வார்த்தையும் புரியல, ஆனால் பாட்டை ஹிட் பண்ணிடுறாரு. பாடல் புரியாட்டி கூட என்னங்க, நான் பாட்டை ஹிட் பண்ணிடுறேன், இந்த மாதிரி பாடல் ஆசை தான் எனக்கு வேணும். அவங்களை தரவா இதுவாக சொல்லலை. ஏன்னா ஒரு காலத்துல பாடல்கள் தாங்க முக்கியமான ஒரு விஷயம். நீங்க பாட்டு தான், நீங்க என்ன இந்த மியூசிக் டைரக்டர் பண்ணதுல எதுங்க சூப்பர் அப்படின்னா பாடலுடைய வரி தான் வச்சு சொல்லுவாங்க. வந்து மலரே மௌனமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வேண்டி அதுக்கு வந்து தனனா தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்து அதுதான் பாடல் ரொம்ப முக்கியம். ஆனால் பார்த்தீங்கன்னா அனிருத் ஏன் இசை ஜெயிக்கும், இங்கே பாடல் வரி ஒன்று முக்கியமே கிடையவே கிடையாது, பாட்டு ஒன்று முக்கியமே கிடையாது. நான் என்ன போடுறேனோ அதுதான். ஏன்னா அந்த நேரத்துக்கு ஓகே, ஆனால் காலத்தால் அழியாமல் ஒரு பாடல் இருக்கணும்னா பாடல் வரிகள் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதில் அவர் துளி கூட கவனம் செலுத்தல. ஆனாலும் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பாட்டையும் இட்டு அனிருத்தே வந்து ஒரு நெப்போ கிட்ட தானே வந்து ரஜினியோடைய உறவினர், அதனால ஈஸியாக உள்ளே வந்துட்டாரு. அவரை வளர்த்து விட்டது ரஜினியும் தனுஷும் தான் வந்து. இல்லைன்னா என்ன பண்ணிருக்க முடியும்? வந்து சாதாரண வீட்டு பையனா இருந்தால் அனிருத்லாம் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமா? திறமையை தாண்டி உள்ளே வந்துட்டார், ரைட்டு. இந்த அனிருத்தோடைய கால் ஷீட், இந்த அனிருத் தங்களுக்கு வந்து படங்களுக்கு வந்து மியூசிக் பண்ணி தரமாட்டேன்றார்ன்ற கோபத்தில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து இந்த சாய் அபயங்கரை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள், உருவாக்க போகிறார்கள். அவருக்கு எதிரான ஒரு போட்டியாளராக கொண்டு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா திரும்ப சொல்றது தான், அட்லியோட படத்துல நீங்கள் வந்து அல்லு அர்ஜுனை வச்சு 800 கோடி ரூபா அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த 800 கோடி ரூபாய் வந்து ஒரு பேன் இண்டியா படமாக பண்ணால் எங்கேருந்து நீங்கள் எடுக்க முடியும்? முடியாது. ஆனால் தான் will Smith அவங்க வந்து கொண்டு வராங்க. கொண்டு வரும்பொழுது பேன் வேர்ல்டு படமாக மாறும்பொழுது இதனுடைய கலரே வேற. அதுக்குள்ளே இந்த மியூசிக் டைரக்டர் ஒரு புது மியூசிக் டைரக்டர் வராருன்னா அது எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா அவருக்கு மைலேஜ் கொடுக்கும் பாருங்க. வந்து இப்போ இது அனிருத் பொறாமையாக எடுத்துப்பாரா, போட்டியாளராக எடுத்துப்பாரா, அதை தாண்டி வந்துட்டார் ஒருத்தர் வந்து களத்துக்குள்ளே வந்துட்டார். இந்த பக்கம் இப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. வரவேற்கன்னு மகிழ்ச்சியாக இருக்குது ஒரு பக்கம் வந்து என்னன்னா, விஜய் மில்டன் எடுக்க போகிற கோலி சோடா 3, கோலி சோடா 3ன்னு வைக்கிறான்னு வைக்கிறது தெரியல. ஆரி அர்ஜுன், அப்புறமா வந்து அம்மு அபிராமி, அப்புறமா பெங்களூர்லேருந்து ஒரு புது நடிகை, இவர் நம்ம AMR Ramesh குப்பின்னு ஒரு படம் எடுத்தார் பாருங்க. அப்புறம் வீரப்பனை பற்றிலாம் ஒரு படம் எடுத்தார். காவலர் குடியிருப்பு அப்படின்ற ஒரு படங்கள்லாம் எடுத்தார். வந்து குறிப்பாக வந்து கன்னடத்தில் ஒரு கவனிக்கத்தக்க ஒரு இயக்குனர், அவருடைய மகள் வந்து இதில் நடிக்க வராங்க இந்த படம். அந்த கோலி சோடா 3க்கு யார் மியூசிக் டைரக்டர் தெரியுங்களா? வேடன். சமீப காலமாக கேரளாவை கலக்கி கொண்டிருக்கிற வேடன் தான். இந்த வேடன் யார் அப்படின்னு பொழுது ஒரு கேரள தந்தைக்கும் யாழ்ப்பாண தமிழ்ச்சிக்கும் பிறந்த ஒரு மகன். ஏன்னா வேடன் எங்கு சென்றாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு ரேப் பாடலை, அவர்களுடைய வலியை சொல்லக்கூடிய ஒரு பாடலை வந்து கேரளா முழுக்க பாடி உலகம் முழுக்க அவ்வளோ ரசிகர்கள் கொண்டு வந்துட்டார். அந்த வேடனுடைய மூக்கை உடைக்கணும், வேடனுடைய குரலை நிறுத்துறதுக்காக என்னென்னவோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்தாங்க. அவர் வந்து போதைப் பொருளை வித்தாரு, போதைப் பொருள் வச்சிருந்தாரு அப்படிலாம் சொன்னாங்க. நான் பயன்படுத்தின ரைட்டு, இதுக்கப்புறம் நான் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அங்கு ஒரு பெரும் வரவேற்பு வந்து வேடனுக்கு இருக்குது. 2020 வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படின்ற ஒரு ஆல்பம் ஒன்று கொண்டு வந்தது. அதுதான் வேடனை பெரிய இதுவாச்சு. 2021 பாடலாசிரியராகவும் பாடகராகவும் மலையாள படங்களில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கினார். தொடங்கினவர் மஞ்சுமல் பாய்ஸ்லாம் கூட பாடிடுவார். ஆனால் மிக சமீப காலமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக இடதுசாரிகளுக்கு எதிராக அவருடைய குரல் ஒலித்த உடனே அங்கு கேரளாவில் பெரும் வரவேற்பாயிடுச்சு. எவ்வளோ பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கூட வீடியோ காலில் போய் பேசியிருந்தார். அவருடைய பிறந்தநாள் விழாவை கூட நேரில் போய் அழைச்சிருக்காங்க. அவரை வந்து சிறப்பு வந்தனா. இதுக்கிடையில் இந்த வேடனுக்கு ஏன் ஒரு இசையமைப்பாளர் வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு அங்கே யாருக்கும் தோணுச்சா இல்லையான்னு தெரியல. விஜய் மில்டன் இங்கே பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு வர போகிறார். வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நெப்போகிட் ஒரு மியூசிக் டைரக்டரை பெருமளவில் அப்படி கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இன்னொரு பக்கம் வேடன் மாதிரியான ஒடுக்கப்பட்ட பாமர மக்களுக்கு, அழுத்தப்பட்ட பாவப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்குற அவரை கொண்டு வராங்க. இது ஆரோக்கியமான போக்கு. சினிமாவில் யார் எந்த நிலையை அடைய வேண்டும் என்பதை இயற்கையும் இறைவனும் தான் முடிவு செய்வார் என்பது என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.